Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல காத்திருக்கும் மக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம், ஜெலன்ஸ்கி வெளியிட்ட அறிவிப்பு. அமெரிக்காவை உலுக்கிய துப்பாக்கிச்சூடு, பலியான உயிர்கள். சூடான் துணை இராணுவ தாக்குதலில் ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழப்பு. போலந்தின் எல்லை மூடல், ஐரோப்பிய ஒன்றியம் சீன வர்த்தகத்தில் பாதிப்பு. இஸ்ரேலுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்த துருக்கி. எகிப்தின் நாளை காசா அமைதி ஆலோசனை கூட்டம். வெடித்தது அடுத்த மோதல். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் கடும் பதற்றம். அமெரிக்காவில் ஹெலிகாப்டர் விபத்து, ஐந்து பேர் படுகாயம். பணை கைதிகளின் விடுவிப்புக்கு முன் டெல் அவிவில் திரண்ட மக்கள். தொடர்வன விரிவான செய்திகள். ஐரோப்பிய எல்லை கடக்கும் பயணிகளுக்கு இன்று அதிகாலை முதல் புதிய பதிவு நடவடிக்கை நடைமுறைக்கு வந்துள்ளது. இந்த நடைமுறைகளில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் குடிமக்கள் அல்லாதவர்கள் ஒன்றியத்தின் உறுப்பு நாடுகளுக்குள் நுழைவதற்கு முன்னர் தங்கள் கடவுச்சீட்டுகளின் விவரங்களையும் தமது கைரேகைகள் மற்றும் நிழற்படத்தையும் எல்லையில் பதிவு செய்ய வேண்டும். இதனால் ஐரோப்பிய ஒன்றிய எல்லைகளில் பயணிகள் தமக்குரிய சோதனைகளுக்கு சற்று அதிக நேரத்தை எடுக்க வேண்டிய நிலை வந்துள்ளது. இ எஸ் அல்லது என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் எனப்படும் இந்த உள்நுழைவு வெளியகழ்வு நடைமுறை ஐரோப்பிய ஒன்றியத்தின் சகல உறுப்பு நாடுகளுக்கும் உரிய நடைமுறையாகும். இன்று ஆரம்பித்த இந்த பரீட்சார்த்த நடைமுறை ஆறு மாதங்களுக்கு பின்னர், அதாவது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னர் அறுதி நடைமுறையாக மாறும். இந்த செயல்முறை இலவசமான ஒரு செயல்முறை என்பதுடன் ஒரு முறை எடுக்கப்படும் இந்த பதிவு மூன்று வருட காலத்துக்கு செல்லுபடியாகும். அதாவது ஒரு முறை பதிவு வழங்கப்பட்டால் அதன் பின்னர் ஒன்றிய நாடுகளுக்கான அடுத்தடுத்த பயணங்கள் இலகுவாக மாறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐஸ்லாந்து, லிக்டென்ஸ்டீன், நோர்வே மற்றும் சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட செங்கன் பகுதி நாடுகளுக்கும் இந்த உள்நுழைவு வெளியகழ்வு நடைமுறை அவசியம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியர்களை பொறுத்தவரை டோவர் துறைமுகம், போக்ஸ்டோனில் உள்ள யூரோ ரெனல் முனையம் மற்றும் பிரித்தானியாவிலிருந்து பிரான்ஸ், பெல்ஜியம் மற்றும் நெதர்லாந்துக்கு செல்லும் யூரோ ஸ்டார் தொடருந்து பயணிகளுக்கும் இது பொருந்தும்.
இதற்காக லண்டன் சென்ற பன்கிராஸ் நிலையம், டோவர் துறைமுகம், போக்ஸ்டோன் யூரோ ரனல் முனையம் உட்பட்ட இடங்களில் புதிய கட்டமைப்புகள் நிறுவப்பட்டுள்ளன. எல்லைகளை பாதுகாப்பதற்கும் சட்டவிரோத குடியேறிகளை தடுக்கவும் இந்த நவீனமயமாக்கல் நடவடிக்கை உதவும் என ஐரோப்பிய ஒன்றியம் குறிப்பிட்டுள்ளது. உக்ரைன் மற்றும் ரஷ்யா போரை உறுதியாக நிறுத்த முடியும் என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையில் டொனால்ட் ட்ரம்ப் முயற்சியால் போர் நிறுத்தம் ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தற்போது காசாவில் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்துள்ளது. இது தொடர்பில் ஜெலன்ஸ்கி தொலைபேசியில் உரையாடியுள்ளார். மேலும் தெரிவித்த ஜெலன்ஸ்கி, ஒரு பிராந்தியத்தில் போரை நிறுத்த முடியும் என்றால் உக்ரைன் மற்றும் ரஷ்யா போர் உள்ளிட்ட மற்ற போர்களை உறுதியாக நிறுத்த முடியும். நமது எரிசக்தி அமைப்பின் மீதான ரஷ்யாவின் தாக்குதல்கள் குறித்து ட்ரம்பிடம் தெரிவித்தேன். மேலும் எங்களுக்கு ஆதரவளிக்க அவர் தயாராக இருப்பதை நான் பாராட்டுகின்றேன். நமது வான் பாதுகாப்பை வலுப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். இது தொடர்பாக ஒப்பந்தம் மேற்கொள்வது குறித்து நாங்கள் விவாதித்தோம். உண்மையான ராஜதந்திரத்தில் ஈடுபட ரஷ்யா தரப்பில் தயார் நிலை இருக்க வேண்டும். இதை வலிமை மூலம் அடைய முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு தாக்குதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் மிசிசிப்பி மாநிலத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பனிரெண்டு பேர் படுகாயமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை. காவல்துறையினர் சந்தேக நபர்களை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு ஆப்பிரிக்க நாடான சூடானின் துணை இராணுவ படையான ஆர் எஸ் எஃப் நடத்திய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் பொதுமக்கள் ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்ததாக அந்த நாட்டு உள்நாட்டு போரை கண்காணித்து வரும் மருத்துவ குழு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தெரிவிக்கையில் ஆர் எஸ் எஃப் படையால் முற்றுகையிடப்பட்டுள்ள வடக்கு டார்பர் மாகாண தலைநகரான அல்பசீரில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் உயிரிழந்தவர்களில் பதினான்கு சிறுவர்கள், பதினைந்து பெண்கள் அடங்குவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஐந்து சிறுவர்கள், ஏழு பெண்கள் உட்பட இருபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதாக கூறியுள்ள மருத்துவர் குழு அவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு மோசமான காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தது. சூடானில் அல் புர்கான் தலைமையிலான இராணுவத்துக்கும் முகமது கம்தான் டகாலோ தலைமையிலான ஆர் எஸ் எஃப் துணை இராணுவ படைக்கும் இடையே அதிகார போட்டி காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் சண்டை நடந்து வருகின்றது. இதில் லட்சக்கணக்கானவர்கள் உயிரிழந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவிற்கும் பெலாரசுக்கும் இடையிலான இராணுவ பயிற்சிகள் காரணமாக போலந்து பெலாரசுடனான தனது எல்லையை மூடியதால் சீனா நெருக்கடியில் சிக்கியுள்ளது. இதனால் சீனாவிலிருந்து மேற்கொள்ளப்படும் பொருட்கள் இறக்குமதியில் சரிவு நிலை ஏற்பட்டுள்ளது. தற்காலிக பாதுகாப்பு நடவடிக்கையாக எல்லை மூடப்பட்டதாக போலந்து அதிகாரிகள் தெரிவித்திருந்தாலும் முழு பாதுகாப்பை உறுதி செய்த பின்னரே எல்லை போக்குவரத்துக்கு திறக்கப்படும் என்று பின்னர் அறிவிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையால் ஐரோப்பாவிற்கும் சீனாவுக்கும் இடையிலான வருடாந்த வர்த்தகம் இருபத்தி ஐந்து பில்லியன் யூரோக்கள் குறையக்கூடும் என்று ஐரோப்பிய பொருளாதார ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். ஹமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுவது தொடர்பாக துருக்கி ஜனாதிபதி ரெசப் தயிப் எர்டோகன் இஸ்ரேலுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அற்பமான சாக்குப்போக்குகளின் பேரில் ஒப்பந்தங்களை மீறும் இஸ்ரேலின் பதிவை எர்டோகன் விமர்சித்தார். முந்தைய போர் நிறுத்தம் மற்றும் உதவி ஒப்பந்தங்களில் அதன் சொந்த உறுதிமொழிகளை காட்டிக் கொடுத்ததாக குற்றம் சாட்டினார். இஸ்ரேல் தனது கடந்த கால தவறுகளை மீண்டும் செய்யாமல் இருப்பதை உறுதி செய்ய துருக்கி செயல்பட்டு வருவதாகவும், காசாவில் சிக்கியுள்ள பொதுமக்களுக்கு உணவு, மருந்து மற்றும் தங்குமிடப் பொருட்களை வழங்க விரைவான சர்வதேச ஒருங்கிணைப்பை வலியுறுத்துவதாகவும் அவர் வலியுறுத்தி தெரிவித்துள்ளார். காசா முனையை நிர்வகித்து வரும் கமாஸ் படையினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்து நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலிலிருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு கமாஸ் கொண்டு சென்றது. இதையடுத்து கமாஸ் மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசா முனையில் அதிரடி தாக்குதல் நடத்தியது. அதேவேளை பணைய கைதிகளில் பலரை ஒப்பந்த அடிப்படையிலும் இராணுவ நடவடிக்கை மூலமும் இஸ்ரேல் கொண்டு சென்றது. பணைய கைதிகளில் சிலர் கமாஸ் படையினரால் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டன. கமாஸ் படையினரின் பிடியில் இன்னும் நாற்பத்தி எட்டு பேர் பணைய கைதிகளாக உள்ளனர். இதில் இருபத்தி எட்டு பேர் கமாஸ் படையினரால் கொல்லப்பட்டுள்ளனர். எஞ்சிய இருபது பேர் உயிருடன் உள்ளனர். அதேவேளை பணைய கைதிகளை மீட்கவும் கமாஸ் படையினரை முழுமையாக ஒழிக்கும் நோக்கிலும் காசா முனையில் இஸ்ரேல் தொடர்ந்து தரைவழி வான்வழி தாக்குதலை நடத்தியது. இரண்டு ஆண்டுகள் நடைபெற்ற இந்த போரில் காசா முனையில் கமாஸ் படையினர் உட்பட அறுபத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதனிடையே பணைய கைதிகள் விடுதலை இஸ்ரேல் கமாஸ் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டார். அதன் பயனாக போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் கமாஸ் சம்மதம் தெரிவித்தன. இந்த நிலையில் இஸ்ரேல் கமாஸ் போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருவது, காசா முனையில் அமைதியை நிலைநாட்டுவது தொடர்பாக நாளைய தினம் ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது. எகிப்தின் ஷர்ம் எல் ஷேக் நகரில் நாளை இந்த கூட்டம் நடைபெறும். இந்த கூட்டத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர். எகிப்து அதிபர் எல் சிசி மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு தலைமை தாங்குகின்றனர்.
பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் கடுமையான மோதல்கள் வெடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் இராணுவ தளங்கள் மீது தலிபான்கள் நடத்திய தாக்குதலுக்கு பின்னரே குறித்த மோதல்கள் வெடித்துள்ளன. காபூலில் பாகிஸ்தான் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு பின்னர் இந்த மோதல்கள் அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள கென்டிங்டன் கடற்கரை அருகே ஒரு ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. பசிபிக் கோஸ்ட் நெடுஞ்சாலை மற்றும் கலிபோர்னியாவின் கென்டிங்டன் தெரு அருகே பிற்பகல் இரண்டு மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்தது. ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான வீடியோ இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹமாஸ் இஸ்ரேலிய பணய கைதிகளை விடுவிப்பதற்கு முன்னதாக இஸ்ரேலின் டெல் அவிவில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடியுள்ளனர். கூட்டத்தினரிடையே உரையாற்றிய அமெரிக்க விசேட தூதுவர் ஸ்டீவ் விட்காவ் பணய கைதிகள் வீட்டுக்கு திரும்பி வருகிறார்கள் என்று தெரிவித்தார். காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் பணய கைதிகளை திருப்பி அனுப்பும் ஒப்பந்தத்தை சாத்தியமாக்கியதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை அவர் பாராட்டினார். காசாவில் இஸ்ரேலிய துருப்புக்கள் திரும்ப பெற்றதை தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களில் சுமார் ஐந்து லட்சம் பேர் வடக்கு காசாவிற்கு திரும்பியுள்ளதாக பாலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.